Pandian store சீரியலில் செந்திலுக்கும் மீனாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சண்டை பெருசாகிக்கிட்டே தான் போகுது. ஸோ மீனா ஒரு கட்டத்தில் உங்ககிட்டலாம் மனுஷன் பேசுவானா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ரூமை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. கடகடன்னு வந்தவங்க நேராக எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குள்ளே தாங்க போகிறாங்க. அதுக்குள்ளே இங்கே இந்த சண்டையை பார்க்குற நம்ம kathir நேராக வந்து இங்கே raaji கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. raajiயும் பதிலுக்கு பதில் இப்பெல்லாம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நான் என்னமோ உங்களை வற்புறுத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரில பேசுனீங்க, உங்களை யார் என் கழுத்தில் தாலி கட்ட சொன்னது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா raaji வந்து பார்த்தீங்கன்னா நம்ம kathir மேலே பழியை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே கோவமா வந்த மீனா வந்து பார்த்தீங்கன்னா சமையல் கட்டுக்கு வந்து பாத்திரத்தெல்லாம் உருட்டி ஒரு டப்பாவில் இருந்து அதிர்ஷ்டத்தை எடுத்து அவங்க மாட்டுக்கு தின்னுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்குற கோமதிக்கு அதிர்ச்சியாக இருக்குது. என்னடி சண்டை போட்டுட்டு கோவமா வந்து இப்படி அதிர்ஷ்டத்தை இந்த நேரத்தில் எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. உடனே நம்ம மீனா இருந்துக்கிட்டு, ஆமாம் எனக்கு கோவமாக இருந்தால் நான் இப்படி தான் ஸ்வீட் சாப்பிடுவேன், அப்படின்னா தான் என்னோட கோவம் தணியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது இங்கே kathir raaji உங்களோட சண்டை வெளியில் கேட்க ஆரம்பிக்குது. ஐயோ அடுத்த சண்டை வந்துருச்சா, இவங்களை போய் சமாதானப்படுத்தணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதியும் raajiயும் வந்து பார்த்திங்கன்னா kathir ரூம் கதவை வந்து தட்டுறாங்க. உடனே raaji கதவை திறந்து கோமதியை மட்டும் உள்ளார இழுத்துக்கிட்டு போயிட்டு, எங்களுக்கு எதுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிங்க, ஏதோ நான் தான் வற்புறுத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி இவன் பேசிக்கிட்டு இருக்கான், எதுக்காக கல்யாணம் பண்ணி வச்சிங்க, நான் என்னைக்காச்சும் உங்ககிட்ட பேசியிருக்கேனா, அதே மாதிரி என்னை திரு திருச்செந்தூரில் பார்த்தீங்களா, அவங்க நீங்கள் மட்டும் கண்டுக்காமல் போயிருக்க வேண்டியது தானே, எதுக்காக அண்ணனை சாக்குட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்னு raaji கோமதியை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. ஒரு வழியாக கோமதி அவங்க ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்திட்டு வெளியில் வந்தால் இங்கே மீனா எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ மீனாவுக்கே கோமதியோட பரிதாப நிலைமையை பார்த்து கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.